ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா காரம் போட்ட முறுக்கு செஞ்சுருக்கோம். நேற்று காரம் இல்லாத முறுக்கு செஞ்சுருந்தோம். நேற்று போட்ட எண்ணெயை மாற்றிட்டு இன்றைக்கி புது எண்ணெயில் செஞ்சுருக்கோம். ஸோ நேற்று செஞ்ச அந்த எண்ணெய் இது கிடையாது. நேற்று செஞ்சது வேறு, இன்றைக்கி புது எண்ணெய். இது போட்டு எண்ணெய் வந்து போட்டு எடுத்துகிட்டு மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயில் தான் போட்டு எடுக்கிறோம். நிறைய எண்ணெய் போட்டு அந்த எண்ணெய் வந்து பழசாயிட்டு அப்புறம் அதுலேயே ரீஒர்க் பண்ணாமல் அன்னன்னைக்கு தேவை என்னவோ அது அதுக்கு தகுந்த மாதிரி அன்னன்னைக்கு செஞ்சு நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ ரொம்ப சுத்தமாகவும் ஹைஜீனிக்காகவும் பார்த்து செஞ்சிட்ருக்கோம். வீட்டு முறை எப்படி பண்ணிகிட்ருக்கோம். காரம் போட்டது காரம் போடாதது ரெண்டு ஐட்டமும் போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் வீட்டுக்கு இல்லை விசேஷத்துக்கு சொல்லுங்கள். டோர் டெலிவரியும் உண்டு நம்மக்கிட்ட. கண்டிப்பான முறையில் சுத்தமாக நீட்டாக செஞ்சு கொடுக்குறோம். Thank you friends.